உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். கொட்டுக்காளி இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை PS Vinothraj இயக்கியிருக்கார். இதில் soori, annapen ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. மற்றவர் எல்லாருமே புதுமுகங்கள். சூரியோடைய முறை பண்ணான annapen படிக்க போன இடத்துல யாரோ ஒரு பையனை லவ் பண்ணுறார். அவர் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடியதில்லை, அவருக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனால இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு அந்த குடும்பம் முடிவு பண்ணி அவரை பேய் ஓட்டுற பூசாரிக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் soori தங்கச்சிங்க 2 பேர், அந்த தங்கச்சி புருஷங்க 2 பேர், மற்ற உறவினர்கள், annapen அம்மா, இப்படி கூட்டமாக எல்லோரும் போகிறாங்க. சரி, எல்லோரும் அந்த பேய் ஓட்டுற இடத்துக்கு போய் அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, அதான் மொத்த படமும். முடிவு என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதெல்லாம் டைரக்டரோ படம் எடுக்கணும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் எங்கள் வேலை, நான் அப்படி கொஞ்சம் காட்டுவோம், மற்றெல்லாம் நீங்களே யோசிச்சுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. இதுக்காண்டா படத்துக்கு வரணும், வீட்டிலேருந்து நாங்களே யோசிச்சுக்குவோம் மொத்த கதையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய கதை சொல்லி கிடச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க சில அறிவாளிகள். கதைன்னு எங்கடா இருக்குது, அது எங்கே சொன்னார் இருந்தாலும் 4 சம்பவங்களை சொல்கிறார், அவ்வளோதான். புதுசாக ஒரு ட்ரெண்டாக கிளப்பியிருக்காங்க. நாங்கள் வந்து மக்களோட வாழ்வியலை சொல்கிறோம், அப்படி இயற்கைக்கு நெருக்கமாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த PS Vinothraj வந்து கூழாங்கன்னு படம் எடுத்தார். அந்த படத்தை பார்த்து எந்த விநியோகஸ்தரும் அதை வாங்கிறதுக்கு கிட்ட கூட வரல. அதுக்கப்புறம் அந்த படத்தை தயாரித்த நயன்தாரா விக்னேஷ் சிவனும் அதை படாத பாடுபட்டு தங்களுடைய செல்வாக்கால் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க. அங்கே பார்த்தவங்களாம் காரி துப்பாவரை திட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதே மாதிரியே எடுக்கிறேன் அப்படின்னு இந்த படத்தை எடுத்து வச்சுருக்காரு. இந்த கருடன் ஒரு படம் ஓடிடுச்சா சூரிக்கு, உடனே விநியோகஸ்தெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வாங்கிட்டாங்க. இந்த படத்தை வந்து mishkin மாதிரி 2-3 பேர் வந்து ரொம்ப சிறந்த படம் அப்படின்னு பாராட்டிட்டாங்க. எங்கே நல்லா இல்லைன்னு சொன்னால் நம்மளை அறிவாளின்னு ஒத்துக்க மாட்டாங்களோ அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது திரைத்துறை சேர்ந்தவர்களும் பத்திரிகையாளர்களும். பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படமாடா இது அப்படின்னு கேட்டு வெளில போகிறாங்க. இதுக்கேண்டா கூப்பிட்டு வந்த அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்கள சண்டை போட்ட காட்சியும் பார்க்க முடியுது. 30 வருஷத்துக்கு முன்னாடி அவார்டு படம் அப்படின்னாலே தெரிச்சு ஓடுவாங்க. ஏன்டா அப்படி ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியவர் வந்து குடிசை வீட்டில் இருப்பார். மண் சட்டியில் போய் அடிப்பை அடி தண்ணி பிடிச்சிட்டு வருவார். அப்படி மெல்லமாக நடந்து வந்து அடுப்பில் வைப்பார், அரிசியை போடுவார். இப்படி கணத்தை கை வச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார், எப்போ அந்த அரிசி வேகுதுன்னு. இதை 15 நிமிஷம் இதையே காட்டுவாங்க.
இந்த படத்துக்கு சிறந்த படம்னு அவார்டு கொடுப்பாங்க, தேசிய விருதுலாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி படங்கள் டிவியில் போட்டாலே பார்க்காம எழுந்துச்சு ஓடுவாங்க. அவார்டுனால தேட்டர் பக்கம் மக்கள் வரமாட்டாங்க. அப்படி இருந்த காலகட்டம். இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு என்ன தேசிய விருதுலாம் கொடுக்க போகிறாங்களா என்ன அப்படின்னு தெரியாது இல்லையா? அதுக்காக நாங்கள் பல பட விழாக்களில் திரையிட்டோம், அங்கே கிடைச்ச அவார்டெலாம் பாருங்கள் அப்படின்னு நிறைய அவார்டு ஃபோட்டோக்களை போஸ்டரில் போட்டுக்கிறாங்க. அப்புறம் இந்த படத்தில் இன்னொரு புதுமை பண்ணுறேன் அப்படின்னு இசையே இல்லாமல் எடுத்து வச்சுருக்காங்க. எதுக்கே அந்த புதுமையான முயற்சி அப்படின்னா இயற்கையான சத்தங்களே போதும் அப்படின்னு நினச்சி எடுத்தேன் அப்படிங்கிறாரு. இது புதுமையாக இல்லையா அப்படிங்கிறதும், அதுக்காக ஏதாவது அவார்டு கொடுப்பாங்க இல்லையா அப்படிங்கிறதும் மக்கள் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். வைரமுத்து ஒரு முறை சொன்னார், ஒரு படம் என்பது ஒன்று உடலை ஆட்டி வைக்க வேண்டும். நம்ம ரஜினி சார் படம், விஜய் சார் படம் மாதிரி. இல்லை என்றால் உள்ளத்தை ஆட்டி வைக்க வேண்டும். ஒரு moondram pirai, ஒரு தேவர் மகன், ஒரு அன்பே சிவம், ஒரு சேது, அது மாதிரி எதுவுமே கிடையாது. நான் சும்மா போய்கிட்டே இருப்பேன், நீ பார்த்துக்கிட்டே இரு. அப்புறம் என்னன்னு கேட்டால் இந்த கதையின் முடிவு உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த கதை என்னென்ன ஆகும், எங்கே போய் முடியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்படியா படம் பார்க்க வந்து செருப்பால் அடிக்கிறது எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லணும்னா இது என்ன ஷார்ட்டாக சொல்கிறது, படமே இல்லை, அதான் ஷார்ட்டாக சொல்லணும்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.